நாடாளுமன்றத்திற்கு சில இளைஞர்கள் வருகிறார்கள். அதிலே பார்வையாளராக வந்த ஒரு இளைஞன் வெடிகுண்டு வீசுகிறான். வெடிகுண்டு வீசிவிட்டு தப்பி ஓடவில்லை, வாஞ்சிநாதனை போல் தற்கொலை செய்து கொள்ளவில்லை. ஏற்கனவே வகுத்த திட்டம், குண்டு வீசிவிட்டு கைதாக வேண்டும், சரணடைய வேண்டுமே தவிர தப்பி ஓடவும் கூடாது, சுட்டுக் கொள்ளவும் கூடாது என்பதுதான் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் அங்கு வந்து குண்டு வீசியவன் பகத்சிங். பின்னர் பகத்சிங்கை கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்துகிறார்கள். அவன் அதற்காகத்தான் காத்திருக்கிறான். நான் ஏன் இதை செய்தேன் என்பதை ஊருக்கு சொல்ல வேண்டும். கேட்கிறார்கள், எதற்காக குண்டு வீசினாய்? நான் யாரையும் கொல்ல வேண்டும் என்பதற்காக குண்டு வீசவில்லை. பின்னர் நான் கொல்ல வேண்டும் என்று நினைத்திருந்தால் குறிதவறாமல் வீசிக் கொண்டிருப்பேன். என் நாட்டை ஆள வந்திருக்கிற ஆதிக்க சக்தியான பிரிட்டிஷாருக்கு இப்படி ஒரு இளைஞர் கூட்டம் கிளம்பிவிட்டது என்பதை புரிய வைப்பதற்காக வெடிகுண்டு வீசினான். அதற்கு பின்னால் ஆயிரக்கணக்கான பிரிட்டிஷ் அதிகாரிகள் மாற்றல் பெற்றுக்கொண்டு மீண்டும் லண்டனுக்கு ஓடினார்கள். ஜெனரல் டயர் சொன்னான், அவர்கள் நெஞ்சிலே அச்சத்தை விதைக்க வேண்டும் என்று நான் சுட்டு தள்ளினேன் என்றான். அதையே பகத்சிங் சொன்னான், நான் கொல்லாமலேயே அச்சம் ஊட்டுகிறேன், என் நாட்டை எவனாவது இனி ஆள முயன்றால் அவனுக்கு இப்படிப்பட்ட இளைஞர்கள் இருக்கிறார்கள், எதையும் செய்வோம் என்பதை புரிந்து கொள் என்று சொன்னேன் என்று சொன்னான். கடைசி நேரத்தில் அவனை லெனினுடைய அரசியல் கோட்பாட்டை பற்றி படித்துக் கொண்டிருந்தவனை முதல் நாள் இரவு தூக்கில் போட அழைக்கிறார்கள். அவன் சொல்கிறான், எனக்கு நாளை காலை தான் தூக்கு தண்டனை, சட்டம் அப்படித்தான் சொல்லியிருக்கிறது, ஏன் இரவிலேயே அழைக்கிறாய்? இல்லை, காலையில் உன்னை தூக்கில் போட்டால் பெரும் பரபரப்பாகிவிடும், ஊரிலே கொந்தளிப்பு ஏற்படும் என்பதால் அதிகாரிகளின் உத்தரவு, வர முடியாது. நான் மடமாட்டேன், எனக்கு காலையில் தான் தூக்கு. என்ன பகத்சிங், ஓரிரவு உயிர் வாழ உனக்கு அவ்வளவு ஆசையா? அவ்வளவு ஆசை இருந்தால் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்டு விட்டு போயிருக்கலாமே. எனக்கு உயிர் வாழ ஆசை இல்லை, ஓரிரவில் சாதிக்க போவதும் எதுவுமில்லை, நான் படித்துக் கொண்டிருக்கிற லெனினின் நூலை இரவுக்குள் படித்து முடித்து விடுவேன், அதற்காகத்தான் சொல்கிறேன். அவனை இழுத்து செல்கிறார்கள், தூக்கு மேடையில் நிறுத்துகிறார்கள். உன் கடைசி ஆசை என்ன? உன்னிடம் என் கடைசி ஆசையை கேட்டு நிறைவேற்றிக் கொள்கிற அளவிற்கு இன்னும் நான் தாழ்ந்து விடவில்லை. ஆனால் சட்டம் தருகிற உரிமை என்ற அடிப்படையில் கேட்கிறேன், என்னை தூக்கில் போட்டு சாகடிக்காதே, துப்பாக்கியால் சுட்டு கொன்றுவிடு. ரெண்டுக்கு என்ன வேறுபாடு? அதிலும் உயிர் போகும், இதிலும் உயிர் பறிக்கப்படும். உனக்கு தெரியாது, எனக்கு தெரியும். தூக்கில் போட்டால் என் உடல் உயிர் பிரிகிற வரை ஒரு ஐந்து நிமிடம் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும். துப்பாக்கியால் சுட்டால் அடுத்த கணம் என் உடல் என் தாய்நாட்டு மண்ணை முத்தமிடும் என்று சொன்னான்.
ஜெனரல் டயர் என்பவனுக்கு புத்தி கொடுக்க ஒரு உத்தம் சிங் இருந்தான், ஒரு பகத்சிங் இருந்தான், எத்தனையோ பேர் இருந்தார்கள். ஆனால் ரெண்டு பேரை சொல்கிறேன். அவர்களோடு இருந்தவர்களை கூட இன்னமும் நாடாளுமன்றத்தில் சிலருடைய படங்கள் தான் இருக்கிறது. சுகதேவனுடைய படம் இருக்கிறதா? இருக்கிறது, எங்கோ ஒரு மூலையில் இருக்கிறது. ஒருவருடைய தியாகமும் சாதனையும் எவருக்கும் குறைந்தது அல்ல. ஆனால் அவர்களெல்லாம் மறந்து போனோம். இன்றைக்கு இருப்பவர்களுக்கு நாடு அடிமைப்பட்டிருந்தது, விடுதலை பெற பல பேர் உயிர் கொடுத்தார்கள் என்று அந்த விடுதலை நாளை கொண்டாடுவதை விட ஆகஸ்ட் பதினைந்து என்பது விடுமுறை நாளாக மாறிவிட்டது.